பொதுமக்களே அனைவருக்கும் வணக்கம். நாளை தினம் ஜூன் அஞ்சாம் தேதி அன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கனமழை பெய்ய இருக்கிறதா நம்முடைய சென்னை வானிலை மையம் அதிகாரப்பூர்வமாக தெரிவிச்சிருக்காங்கப்பா. அந்த மாவட்டம்லாம் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய தமிழக அறிவிப்புகள் யூடியூப் பக்கத்தை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்க ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, அந்த மாவட்டம்லாம் என்ன அப்படின்னு பார்த்தா முதல் மாவட்டமாக நம்முடைய நாமக்கல், ஈரோடு, கிருஷ்ணகிரி, மதுரை அண்ட் கள்ளக்குறிச்சி, செங்கல்பட்டு, குற்றாலத்தில் இருக்கிற அந்த புது குற்றாலம், அந்த பழைய குற்றாலம் அங்கெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அங்கெல்லாம் மிக மிக கனமழை பெய்யும் என்று சொல்லியிருக்காங்க நம்முடைய சென்னை வானிலை ஆய்வு மையம். ஓகேங்களா? ஸோ பார்த்து கவனமாக இருங்க. ஆல்ரெடி குற்றாலத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விதமாக திடீர்னு பண்ணால் உங்களுக்கு அந்த அருவி பார்த்தீங்கன்னா தண்ணி வேகமாக வந்து ஒரு மாணவரே பார்த்தீங்கன்னா உயிரிழந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு சின்ன பையன் உவேசாவோட கொள்ளு பேரன்னு சொன்னாங்க, நியூஸ்லேயே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாணவன் பார்த்தீங்கன்னா இப்போ உயிரோடு இல்லை. ஸோ எப்படிலாம் ஒரு இயற்கை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மனுஷனை சாவடிக்குது பார்த்தீங்களா? அது மட்டும் இல்லாமல் காலம் நைட் சாயந்தரம் டைம் இந்த மாதிரி மழை பெஞ்சிட்டு இருக்கு. அண்ட் காலையில் டைமு சுட்டெரிக்கும் வெயில் காரணமாக ஒரு சுஜித் என்ற பன்னெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவர் பார்த்தீங்கன்னா உயிரிழந்திருக்காரு. ஓகேங்களா? நம்ம தமிழகத்தில் மட்டும் தான் இந்த மாதிரி ஒரு டெத்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ நாம தான் பார்த்து கவனமாக இருக்கணும். இயற்கை எப்படிலாம் நமக்கு ஒரு அழிவை தேடி தருது பார்த்தீங்களா? ஸோ இயற்கையும் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. ஸோ நாம தான் பார்த்து கவனமாக இருக்கணும் மக்களே. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மாவட்டங்கள்லாம் கனமழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க அடுத்து வரக்கூடிய மூணு நாட்களுக்கு. ஸோ பார்த்து கவனமாக இருங்க. வெயிட் விட்டு மேக்ஸிமம் ஒரு மழை பெய்யுற மாதிரி இருந்தால் வெளியே போகாதீங்க. குற்றாலத்துக்கு, இந்த ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரி மலைப்பகுதிகளில் எப்படி சொல்ல நீர்வீழ்ச்சியில் பார்த்து கவனமாக பல பிள்ளைங்களை அனுப்புங்க. அண்ட் நீங்களும் பார்த்து கவனமாக போங்க. ஏன்னா லீவ் டைமில் இன்னும் வெறும் ஒரு வாரம் காலம் தான் இருக்குது லீவ் முடியறதுக்கு. ஸோ கண்டிப்பாக நிறைய பேர் வெளியே போவீங்க, சுற்றுலாத்தலத்துக்குலாம் போவீங்க. ஸோ பார்த்து கவனமாக இருங்க மக்களே. ஓகேங்களா?
திரும்பியும் அந்த மாவட்டங்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்கிற பாருங்கள். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, மயிலாடுதுறை, நாமக்கல், ஈரோடு, கிருஷ்ணகிரி இந்த மாதிரி மாவட்டங்கள்லாம் உங்களுக்கு கனமழை பெய்யும் என்று சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஓகே மக்களே, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்முடைய தமிழக அறிவிப்பு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு அதுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் தெரிய வரட்டும். ஓகேங்களா? ஓகே மக்களே, இத்துடன் வீடியோவை முடித்துக் கொள்ளலாம். உங்களை மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.